வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஆடடடடடா, நேத்திலிருந்து தம்பிகளும் சங்கிகளும் பெண்ணியத்தின் கண்ணியத்தை காத்தே தீருவோம்னு கிட்டத்தட்ட எல்ஐசி பில்டிங்கில் ரோப்பை கட்டி அது மேலே நடந்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்டா இப்படி கஷ்டப்படுறீங்க அப்படின்னு கேட்டால், நோ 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 நோ, நாங்கள் பெண்ணியத்தையும் பெண்ணியத்தின் கண்ணியத்தையும் காத்தே தீருவோம் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் எப்ப இருந்துடா உங்களுக்கெல்லாம் என்னாச்சுடா ஏன்டான்னு கேட்டா, பொன்முடி பேசியதிலிருந்து அப்படிங்கிறாங்க. அப்படியாப்பா, பொன்முடி பேசுனது தப்பா? யாரும் நடவடிக்கை எடுக்காம தான் இருக்காங்க. ஆட, அந்த கனிமொழி எங்கடா போனாங்க? எது கண்டிச்சு அறிக்கை விட்டுட்டாங்களா? தப்புன்னு சொல்லிட்டாங்களா? அந்த கட்சி தலைவர் என்ன பண்ணாரு? என்ன பண்ணார் அவரு? எது பதவி விட்டு தூக்கிட்டாரா? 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 ஆ, yenave pesuvom. இதெல்லாம் உனக்கு காதுல விழுகாதே, இதை பத்தி எல்லாம் பேச மாட்டியே. நீ தான் இரநூறுவா ஊப்பியாச்சே, முட்டு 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 கொடுப்பியே, எப்படி இப்ப முட்டு கொடுக்குறேன்னு பார்ப்போம். சீமான் எங்கேயாவது பிக்காளி பயலன்னு பேசுனதுக்கே பீப் போட்டு தவறா பேசிட்டாருன்னு சொன்னாலுங்கல்ல நீங்கெல்லாம். காளியம்மால என்ன பேசிட்டாரு பெருசா? ஜஸ்ட் பிசுறுன்னு சொன்னாரு, சொந்த தங்கச்சியே பிசுறுன்னு சொன்னாரு. அதுக்கு அந்த அம்மா கோச்சுக்கணும், நீங்க ஏன்டா இருந்து கோச்சுக்கிறீங்க? அந்த வாடகை வாயினுங்களா இப்ப எங்கடா போனீங்க பொன்முடிய பத்தி பேசாம? இப்ப என்ன பொன்முடிய திட்டணும் அவ்வளவுதானே? இந்தோ வந்துட்டேன். பொன்முடி அவர்களே, என்ன அவர்களே பொன்முடியே, இன்னும் சொல்லணும்னா எச்சிராஜா மாதிரி சொல்லாமா? வேணாம், அது அவரு பழக்கம், அதே மாதிரி நம்ம பேசக்கூடாது. நீங்க பேசுனது தவறுன்னு உங்களுக்கு முந்தானேத்தே உணர்த்தியாச்சு. நீங்க அதுக்கான மன்னிப்பை பொது வெளியில வந்து கேட்கணும். இந்த இன்னைக்கு துரைமுருகன் கேட்ட மாதிரி, துரைமுருகன் கேட்ட மன்னிப்புல எனக்கு பிடிச்ச வார்த்தை என்ன தெரியுமா? மன்னிப்பை விட சிறந்த வார்த்தை நான் அந்த வார்த்தையவே பயன்படுத்தியிருக்க கூடாது அப்படிங்கிறது தான். ஏன்னா நமக்கு சொல்லி கொடுத்தவங்கெல்லாம் இவங்க. ஸோ இந்த வழிகாட்டல்ல வந்த நான் இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்க கூடாது. துரைமுருகனே இப்படி சொல்லி தான் மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஆனால் பொன்முடி நீங்க முதல்ல மன்னிப்பு கேளுங்க. அது சாதாரண மன்னிப்பு இல்லை, மன்னிப்பு கேளுங்க. பொன்முடி எதையோ சொல்ல நினைச்சாரு. இந்த வார்த்தைகளையெல்லாம் இந்த ஆண் சமூகம் எப்படி அசால்ட்டா போற ஃப்ளோல பேசுது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இது பார்க்க போனா ஆண்களுக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய சுதந்திரம் தான். இந்த இந்த சில்லற பைய சீமா அவன் தம்பியத்தான் திட்டுவான். என்னைக்காச்சும் ஒரு ஆணை திட்டுற மாதிரி திட்டிருப்பானா? வெய்டா ஃபோனை அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்லுவான்? வெய்டா தாத்தானா சொல்லுவான். ஆத்தாவை எப்படி சொல்லுவான்? ஸ்பீடாக சொல்லிடுவான். ரொம்ப ஸ்பீடா வெய்டா தாத்தா அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. அது கெட்ட வார்த்தை இல்லையாமா? தாத்தான்னு சொல்றது நல்ல வார்த்தையா. ஆத்தா அப்படிங்கிறத ஸ்பீடாக சொல்லும் போது கெட்ட வார்த்தையாக வருதான். அது இந்த ஆண் சமூகத்துக்கு கொடுத்த ப்ரிவிலேஜ். சீமான்னா சீமான் மட்டும் கிடையாதுங்க, ஒரு அடையாளத்துக்கு தான் நான் சொன்னேன், எல்லா ஆண்களையும் தான் சொல்கிறேன். இந்த இந்த பொன்முடி உட்பட தான் வச்சுப்போம். இப்போ ஒரு ஆணைத்தான் திட்டுறாங்க, ஆணுக்கே இருக்கு. ஆனால் ஆணை திட்டுறப்ப என்ன சொல்லுவாங்க? அதுதான் கெட்ட வார்த்தை. இங்கே ஒரு பெண்ணை பற்றியும் பெண்ணுடைய உடல் பாகங்களை பற்றியும் பேசுறதுக்கு பேர் தான் கெட்ட வார்த்தையாமா. ஆனால் ஆணுக்கு இருக்கிறதெல்லாம் அடடடடா எல்லாம் சமூகத்துக்கு தேவையானது தான். ஆனால் இந்த பொம்பளை அதுவே தேவையில்லை. அப்புறம் என்ன? இது காலம் காலமாக வழி வழியாக பண்பாடாக கலாச்சாரமாக எந்த அளவாவோ பெண்ணை பற்றி இப்படித்தான் ஆணுக்கு திணிக்கப்பட்டுக்கிட்டே வந்திருக்கு. இதை ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு ஆண் பேசிக்கிட்டே தான் வருவாங்க. ஆனால் ஏன் இந்த பெரியாரோட காலகட்டத்துக்கு அப்புறம் இந்த பேச்சு தப்பு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, நாகரிகம் அப்படிங்கிறது அப்ப இருந்து தான் நமக்கு வளர ஆரம்பிச்சிருக்கு. உடனே தம்பிங்கெல்லாம் ஓடி வந்து வள்ளுவர், ஔவையார், கணியன் பூங்குன்றன், கக்கை பாடினார், இப்படி இப்படி எத்தனையோ லட்சம் பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் இப்படி பேசலையா அப்படின்னு கேட்டிங்களா? ஆமா, அவங்கெல்லாம் பேசல. அவர்கள் எல்லாம் நாகரிக சமூகத்தை சார்ந்தவர்கள். அங்க ஆண் பெண் வேறுபாடுகள் இல்லை. சொல்ல போனா ஆண்களுக்குள்ளேயே வேறுபாடுகள் இல்லை. அதுக்கப்புறம் இருந்த அந்த ஆயிரம் வருஷமா தான் இவ்வளவு கேவலமா கெட்டு குட்டிச்சவரா இருக்கும். அதுக்கப்புறம் தான் பெரியார் மாதிரியான ஆட்கள் எல்லாம் வந்து நமக்கு சில புரிதல்களை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பேசுறவங்க மன்னிப்பு கேட்கணும், அதை கண்டிக்கிறவங்க கண்டிக்கணும். அது ரெண்டுமே திமுகல நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா இப்ப பொங்கிக்கிட்டு இருக்கிற நீங்க ரெண்டு பேரும் சொல்லுங்களேன், உங்க கட்சியில இதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு. இந்த ஓட்ட சாரி சாட்டை துரைமுருகன் ஒரு அம்பி இருக்கார்ல, அவன் பேசின கெட்ட வார்த்தைகள்லாம் நீங்க கேட்டிருப்பீங்கல்ல, அவன் என்னைக்காவது மன்னிப்பு கேட்டிருக்கானா? அதை கூட விடுங்க, அவனை ஒருத்தன் கண்டிக்கணும்ல. இந்த தெல்லவாரி சாரி தலைவன் சீமான் அவனும் கண்டிச்சது கிடையாது. பார்க்க போனா இவனை விட தலைவன் தான் மோசமா பேசுவான். இந்த ரெண்டு நாய்கள்ல எந்த நாய் சிறந்தது அப்படின்னு போட்டி வச்சிங்கன்னா பரிசே கொடுக்க முடியாது. அவன் சொல்லுவான் நான் மொள மாறிம்பா, இவன் தெல்லவாரிங்குவான். நான் அப்படியெல்லாம் கெட்ட வார்த்தை பேசுவேன்பா, இவன் நான் எப்படி எப்படியோ கெட்ட வார்த்தை பேசுவேன்பா. இவன் டர்மரிக் பவுடர் எடுத்து அப்படின்னு ஆரம்பிப்பான், இவன் சாண்டில் பவுடர் எடுத்துன்னு ஆரம்பிப்பான். இப்படி ரெண்டு பேரும் மாற்றி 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 காரி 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 துப்பிப்பாங்க. இவனுங்க பேசுனது தப்புன்னு யாராவது சொல்ல முடியுமா? என்னைக்காச்சும் கட்சியில் இருந்த இருந்த முன்னாள் காளி அம்மாளோ இல்லை இந்நாள் கார்த்திகாவோ நீங்க பேசுனது தப்புன்னு சொல்லிட்டு அந்த கட்சியில இருந்திருக்க முடியுமா? தான்.
ஒருத்தர் ஏதோ குறை சொல்லிட்டாங்க. உடனே இந்த சில்லற பையன் என்ன சொன்னான், எனக்கு உன்னை பற்றி தெரியாதா, நீ ஆயிரம் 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 பேரு கூட கூட கூட. ஏழை சில்லற பையன் சீமானு, உன் மேலே தாண்டா அம்புட்டு கம்ப்ளைண்டாக வந்துக்கிட்டு இருக்குது. ஆரம்பத்தில் லொல்லே லொல்லேன்னு அடித்து சொல்லிக்கிட்டு இருந்த நீ தான் இப்போ ரீசெண்டாக I gave money, it's a mutual beneficiary அப்படின்னெல்லாம் நீ தானே சொன்ன. யார் நீ தானே சொன்ன. ஆனால் கூட இருந்த ஒரு மொள்ளமாய் நாய்களும் ஒரு வார்த்தை பேசவே இல்லையே. இந்த கொச்சுக்குள்ளே இருந்த பொண்ணு அது யாரும் கேட்கவே இல்லையே, ஒரு ஆள் கேட்கல. பொன்முடியையும் நாங்கள் தான் திட்டுறோம், இந்த சில்லற பையன் சீமானையும் நாங்கள் தான் திட்டுறோம். பொன்முடியை நீ என்ன திட்டிட்ட, மயிலரகால் அப்படியே அடிச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு தானே கேட்குறீங்க. எங்களை எங்களுக்கு பல நேரங்களில் ஆசிரியராகவே இருந்திருந்தாலும் அவர் தவறு செய்தால் நீ மன்னிப்பு கேள்னு சொல்றது தான் அவருக்கு கொடுக்குற மிகப்பெரிய தண்டனை. இப்போ அவரை கட்சியிலேருந்து நீக்கினது தண்டனை இல்லை, கனிமொழி மேடம் அவங்களுக்கு கண்டனம் சொன்னதும் தண்டனை இல்லை. அவர்கிட்ட இருந்து நல்ல கருத்துக்கள்லாம் கேட்டு கற்றுக்கிட்ட நான் எங்களை மாதிரியான ஆட்கள் எல்லாரும் எங்களை மாதிரியான ஆட்கள் எல்லாம் பொன்முடி நீங்கள் பேசினது தவிர நீங்கள் மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்கிறோம்ல, அதுதான் அவருக்கு கொடுக்குற மிகப்பெரிய தண்டனை. இந்த சுதந்திரமும் எங்களுக்கு கழகம் கொடுத்தது தான். என்னமோ கால என்னமோ காலேஜில் படிச்சுட்டு இருந்த பிள்ளைய தூக்கிட்டு அப்படியே சோளக்காட்டுக்கு போன மாதிரி. எதுக்கு அது சொல்லும்போது பக்கத்துலேயே வீரப்பன் உட்கா ஐ மீன் வித்யா வீரப்பன் உட்காந்துட்டு இருந்தாங்க. டக்குன்னு டேய் நிறுத்திடா அப்படின்னு நான் தான் சொல்லணும், அவங்களும் சொல்ல மாட்டாங்க சொல்ல மாட்டாங்க. என்ன மாதிரி கூட சொல்ல வேண்டாம், ஏ சித்தப்பா உனக்கு அறிவில்லை இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்துருக்கலாம். அப்படி ஏதாவது சொல்லியிருந்தாங்கன்னா அங்கே பெண்ணியத்தின் கண்ணியம் உண்மையாலுமே காக்கப்பட்டிருக்கும். மிஸ் பண்ணிட்டாங்கோ, சரி அவங்கள விட்டுரு, அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. பெண்களை கண்ணியமாக தவிர வேற எதுவும் பேசாத இந்த டர்மரிக் துரைமுருகன் இருக்கார்ல, அப்புறம் இன்னொருத்தன் இருக்கானே, ஆ அந்த கறிக்கஞ்சி எடுமாவனங்கார்த்தி, அவ்வளவு ஏன் சீமா மொண்டாட்டி கயல்விழி இருக்குதுல்ல, அதுக்கு இல்லாத உரிமையா அடுத்து கட்சியினுடைய அடுத்த பொதுச் செயலாளரே அதுதான், அது சொல்லியிருக்கலாம்ல. என்ன ஒரு பெண்ணை நீ அது இது நல்லா பேசுற அப்படின்னு கேட்குறீங்களா? சீமான் இத்தனை சொன்னதுக்கும் ஒரு ரியாக்ஷன் கூட கொடுக்கலனா அப்போ அதுதானே அது. அப்போ அது அதுன்னு சொல்லாம வேற எதுன்னு சொல்றது நீங்களே சொல்லுங்க. இப்படி சீமானை திட்டிட்டு இந்த வீடியோவை முடிச்சிருவேன் நல்லா நினைச்சிடாதீங்க. அவனை திட்டித்தான் முடிப்பேன், திட்டித்தான் முடிப்பேன். இது என் கடமை தவறிய செயல் அல்ல, என் கடமையே இதுதான். இது என்னோட பொறுப்பற்ற செயல் அல்ல, இது நான் பொறுப்போட செய்யற செயல். பொன்முடியை திட்டுவோம், பொன்முடியை மன்னிப்பு கேட்கவும் வைப்போம். அது திமுக பார்த்துக்கோ தலவாரிஸ் உங்களுக்குங்க என்ன என்ன duty? What is your duty there? என்ன பண்ணுறதுங்க, பெண்ணியத்தின் கண்ணியத்தை காக்க உங்களை விட்டா யார் இருக்கா? நித்யானந்தா கூட இருக்கிறதெல்லாம் டிவோட்டிஸ் கிடையாது, அல்ல ஃபிகருக. அந்த ஃபிகர்களை பார்த்து தான் இந்த புறம்போக்குக்கு பொறாம. ஒரு நாயாச்சும் ஏன் கயல்விழியும் சேர்த்து சொல்கிற, ஏலே நீ தண்ணியை போட்டேன்னா வீட்டில் பொட்டாட்ட படுத்து தூங்க வேண்டிதானே, அதை விட்டுட்டு ஃபோனை பண்ணி ஏன்டா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற? பார்த்தீங்களா, இப்போ நம்ம பேச வேண்டியது பொன்முடியை பற்றி. பொன்முடியை பற்றி பேசுறதுக்கு இம்பிட்டு தான் இருக்குது. அதுக்கு நடவடிக்கையே எடுத்தாச்சு, இதுக்கு மேலே என்ன பேசுறது? அதனால தான் நம்ம பத்து நிமிஷம் பேசியே ஆகணும்னு எட்டு நிமிஷம் இந்த சொல்கிற சீமான சவுட்டுலேயே அடித்தோம். பெண்களை கண்ணிய குறைவாக யார் பேசினாலும் அவங்கள திட்டலான்னு போனால் நடவடிக்கை ஒரு கட்சி எடுத்து முடிச்சிருச்சு. சரி திருப்பி இதுக்கு மேலே என்னத்தை பேசுறது அப்படின்னு மறுபடியும் நாமளும் பேசுகிறோம். பேசி முடிச்சு பார்த்தா இந்த விஷயத்துக்கு கதறிக்கிட்டு இருந்த குரூப்பு அவங்க விஷயத்துக்கு ஒன்றும் புடுங்காம உட்காந்துட்டு இருக்குது. அதனால இனி அதனால இது வரைக்கும், அதாவது இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிற எல்லாரும் ஒரு செகண்டு கண்ணாடியில் பார்த்து தன்னைத்தானே காரி துப்பிக்கோங்க, மானத்தை வாங்கி போட்டியாடா நீயே அப்படின்னு நம்ம ஆனந்த்ராஜ் மாதிரி நீங்களே உங்களை திட்டிக்கிட்டே அப்புறம் சீமான் ஃபோட்டோ இருக்குல்ல நேராக போய் துப்பிட்டு அப்புறம் பேசுவோம். ஏன்னா பேசுறதுக்கு தானே நாம் இருக்கிறோம். எல்லாரும் பேசுவோம் பேசுவோம் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.